வடகிழக்கு பருவமழையை எதிர்நோக்கியுள்ள இந்த தருணத்தில் ஒவ்வொரு ஆண்டும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வடகிழக்கு பருவமழை வருவதற்கு முன்னாலேயே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த சேவைத்துறைகளுடனான கலந்தாய்வு கூட்டங்கள் நடத்தி ஒவ்வொரு துறையும் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்தான அறிவுரைகள் வழங்கி அந்த பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த ஆண்டும் கூட மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் தலைமையில் சேவைத்துறைகளுடனான கூட்டம் கடந்த மாதம் நடைபெற்று முடிந்தது. தொடர்ந்து மாண்புமிகு முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் சென்னையில் மேற்கொள்ளப்பட்டு வருகிற மழைநீர் வடிகால்வாய் பணிகள், தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வரும் புதிய மழைநீர் தேக்கங்கள் போன்ற பல்வேறு பணிகளை தொடர்ச்சியாக ஆய்வு செய்து வருகிறார்கள். அந்த வகையில் கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் கடந்த ஆண்டு இங்கிருந்து வருகிற உபரி நீரால் மடுவின்கரை போன்ற பல்வேறு பகுதிகள், சைதாப்பேட்டையில் இருக்கிற கிண்டி, பாரதியார் காலனி, வேளச்சேரி, மடுவின்கரை போன்ற பல்வேறு பகுதிகள் பெரிய பாதிப்புக்குள்ளானது. இதை கருத்தில் கொண்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கடந்த ஆண்டு இந்த கிண்டி குதிரை பந்தய மைதானத்தை அரசு கையகப்படுத்தி இன்றைக்கு 4.77 மில்லியன் கன லிட்டர் மழைநீரை கொள்ளளவு கொள்ளுகிற வகையில் 27,647 சதுர மீட்டர் புதிய குளங்களை இங்கே உருவாக்கினார்கள். பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் கடந்த ஆண்டு 27,647 சதுர மீட்டர் பரப்பளவுக்கான புதிய குளங்கள் உருவாக்கப்பட்டு அதில் 4.77 மில்லியன் கன லிட்டர் மழைநீர் தேக்கி வைக்கப்பட்டது. அதனால் இந்த திறந்த வெளியிலிருந்து வருகிற மழைநீர் என்பது அக்கம்பக்கத்தில் இருக்கிற குடியிருப்பதாரர்களை பாதிப்புக்குள்ளாக்காமல் இருந்தது. இந்த நிலையில் மீண்டும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் பெரிய அளவிலான மழைப்பொழிவு வந்தாலும் அதை தாங்கும் அளவுக்கான சக்தி கொண்ட குளங்களை உருவாக்குவதற்கு பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உத்தரவிட்டு இன்றைக்கு அந்த வகையில் இன்றைக்கு சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை ஏற்கனவே 27,647 சதுர மீட்டர் பரப்பளவு உள்ள ஆழமுள்ள குளங்கள் இங்கே தோண்டப்பட்டது. இப்பொழுது அது 49,072 சதுர மீட்டர் அளவுக்கு இன்றைக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த 4 குளங்களும் மிகப்பெரிய அளவில் நீர்த்தேக்கம் கொள்ளளவு கொள்ளக்கூடிய வகையில் வந்திருக்கிறது. இந்த ஆண்டு இங்கே மழை பொழிகிற போது ஏற்கனவே 4.77 மில்லியன் கன லிட்டர் தேக்கும் சக்தி இருந்தது. இப்பொழுது 8.66 மில்லியன் கன லிட்டர் மழைநீர் தேக்கி வைக்கக்கூடிய அளவுக்கான குளங்கள் இப்பொழுது பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை இது ஒரு மிகப்பெரிய மழைநீர், அதாவது தென் சென்னைக்கு மழைநீர் குடியிருப்பு பகுதிகளில் புகா வண்ணம் தடுப்பதற்கு எடுக்கப்பட்ட மிக சிறந்த நடவடிக்கை. அந்த பணிகள் முடிவுறும் தருவாயில் இருக்கிறது. இந்த பணிகளை நானும் நம்முடைய பெருமதிப்பிற்குரிய ஆணையர் அவர்களும் துணை ஆணையர் அவர்களும் இந்த மண்டலத்தின் வார்டு குழு தலைவர் போன்றவர்கள் எல்லாம் இணைந்து இன்றைக்கு ஆய்வு செய்திருக்கிறோம். இந்த பணிகள் விரைவில் முடிக்கப்படவிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை 3081 கிலோமீட்டர் தூரத்திற்கான மழைநீர் வடிகால்வாய்கள் இன்றைக்கு சென்னையில் இருக்கிறது. இந்த 3081 மழைநீர் வடிகால்வாய்களையும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு பீரியாடிக், அதாவது ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வடகிழக்கு பருவமழைக்கு முன்னாலேயும் அந்த மழைநீர் வடிகால்வாய்கள் தூர்வாருவது என்கின்ற நிலையில் இன்றைக்கு அந்த பணிகளும் மிக வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பருவமழை தொடங்குவதற்கு முன்னாலேயே அனைத்து மழைநீர் வடிகால்வாய்களும் தூர்வாரும் பணிகளும் இன்றைக்கு முழுமைப்படுத்தப்படவிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வணக்கத்திற்குரிய தளபதி அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு பெருநகர சென்னை மாநகராட்சி, நீர்வள ஆதாரத்துறை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை போன்ற பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து இந்த சென்னையில் எங்கேயெல்லாம் கடந்த காலங்களில் மழைநீர் தேக்கம் இருந்ததோ அந்த மழைநீர் தேக்கங்களை இன்றைக்கு முற்றிலுமாக இல்லாமல் ஆக்குவதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் இதுவரை கடந்த 4.5 ஆண்டில் மட்டும் ஏறத்தாழ 1000 கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிய மழைநீர் வடிகால்வாய்கள் கட்டும் பணிகள் நடைபெற்று முடிவுற்றிருக்கிறது. இன்னமும் 600 கிலோமீட்டர் தூரத்திற்கு மழைநீர் வடிகால்வாய்கள் கட்டும் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த பணிகளும் மழை காலத்திற்கு முன்னாலேயே, வடகிழக்கு பருவமழைக்கு முன்னாலேயே முடிவுறும் நிலையில் இருக்கிறது. நிச்சயம் இந்த வடகிழக்கு பருவமழை பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தாமல் தடுப்பதற்கு முதல்வர் அவர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். அண்மையில் கூட கோடை வெப்பமழை, கோடை சலன மழை என்றெல்லாம் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் சென்னையில் பல்வேறு இடங்களில் 8 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் எல்லாம் பொழிந்து தீர்த்ததை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். கடந்த வாரம் கூட 3-4 இடங்களில் 9 சென்டிமீட்டர் அளவுக்கு கூட மழை பொழிவு இருந்தது. ஆனால் பாதிப்பு என்பது ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரத்துக்குள்ளாகவே ஒட்டுமொத்தமாக மாநகர மக்கள் மழை பொழிந்த சுவடே தெரியாத வண்ணம் இன்றைக்கு மகிழ்ந்து அந்த மழைநீர் பாதிப்பு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் கூட ஏற்கனவே நான் பலமுறை சொன்னதுண்டு, 20 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பொழிந்தாலும் கூட அதை தாங்கும் சக்தி சென்னை மாநகராட்சியின் நிர்வகிக்கிற மழைநீர் வடிகால்வாய்களுக்கு இருக்கிறது. அந்த அளவுக்கு கட்டமைப்பை மேம்படுத்தி இருக்கிறது பெருநகர சென்னை மாநகராட்சி.
சார், அரசு ஒரு புறம் நடவடிக்கை எடுத்திருந்தாலும் அன்புமணி ராமதாஸ் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள சென்னை தயாராக இல்ல, ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க வீட்டுல படகு வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இது அரசியலுக்காக பேசுறது எது வேணாலும் பேசலாம். அவர் திண்டிவனத்தை தாண்டி வந்து சென்னையில் நடைபெற்று கொண்டிருக்கிற பணிகளை ஆய்வு செய்துவிட்டு பிறகு அதை சொன்னால் நன்றாக இருக்கும். அவர் கிண்டிக்கு வர வேண்டும், திண்டிவனத்திலே இருந்து மட்டுமே அதை சொல்லக்கூடாது.
சார், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மூத்த தலைவர் நல்லக்கனோட உடல்நிலை தற்போது எப்படி சார் இருக்கு?
இல்லை, அதுதான் 22ஆம் தேதி அவர் வீட்டில் கீழே விழுந்ததில் தலையிலும் விரலிலும் கை விரலிலும் காயம் ஏற்பட்டது. தொடர்ச்சியாக இந்த ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். 22, 23 அங்கே மருத்துவமனையில் இருந்தார். அப்போ அவங்களுக்கு வந்து அங்கே சிடி ஸ்கேன்லாம் எடுத்தாங்க. சிடி ஸ்கேன்லாம் எடுத்து ஒரு தலையில் பெரிய அளவிலான காயங்கள் இல்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் 24ஆம் தேதி இரவு 10:30 மணிக்கு அவருடைய குடும்பத்தினர் அவரை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சேர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். உடனடியாக அந்த மருத்துவமனையில் சேர்த்து தொடர்ச்சியாக இந்த 4 நாட்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைக்கு கூட அப்போலோ மருத்துவமனையிலிருந்து ராஜ்பி சிங் என்கின்ற ஒரு செஸ்ட் பிசிஷியனும் அதேபோல் பிரியன் என்கின்ற ஒரு மருத்துவரும் தொற்றா நோய் மருத்துவரும் நேற்றைக்கு அப்போலோ மருத்துவமனையிலிருந்து கூட வரவழைத்து அவருடைய உடல் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. ஒரு மிக நன்றாகவே இருந்தார். அவருடைய அந்த நுரையீரல் பகுதியில் புரைவிட்ட நேரத்தில் உணவு துகள்கள் போய் அடைத்துக் கொண்டு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டது. இப்போ அவர் வெண்டிலேட்டரில் இருக்கிறாங்க. இந்த முழுமையாக செயற்கை சுவாசத்தை செய்து கொண்டிருக்கிறார். நேற்றைக்கு அப்போலோவிலிருந்து வந்த மருத்துவர்களும் கூட அரசு மருத்துவ நிர்வாகத்தில் இந்த மருத்துவர்கள் செய்து கொண்டிருக்கிற பணி சிறப்பானது, இது தொடர வேண்டும் என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். என்றாலும் மருத்துவர்கள் பெரிய அளவில் அந்த அவரை மீண்டு எடுப்பதற்கு போராடி கொண்டிருக்கிறார்.
சார், நேற்று அமைச்சர் ஏவா வேலு பேசும்போது முதலமைச்சர் பயணம் தொடர்ச்சியாக பயணம் செய்வதால் சிறிய அளவிலான உடல்நல பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ஒன்றும் இல்லைங்க. இப்போ காலையில் கூட 3.5 கிலோமீட்டர் வாக்கிங் போயிட்டு தாங்க வரேன். அவர் கூட ஒன்றும் இல்லை, நல்லா இருக்காரு. நாளைக்கு
வெளிநாட்டு பயணத்தில் ஏதாவது மாற்றம் ஏற்படுமா சார் இதனால?
இல்லை இல்லை, எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. நாளைக்கு நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு வாங்க.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.